Hello viewers, welcome to Muthu Kuty channel. இன்றைக்கி பூண்டு கார சட்னி எப்படி செய்ய போகிறோங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு நான் ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கிறேன். அதில் 3 பல்லாரி வெங்காயத்தை க்யூப் க்யூபாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 2 தக்காளியை நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை நான் சேர்த்துக்கிறேன். பூண்டு நிறையா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். 3 காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். பாருங்கள், காஷ்மீரி மிளகா சேர்த்ததுனால எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு தாளிக்க வேணாம், நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தோசை எதுக்கு வேணாலும் நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1 வீக் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.